ஜெபத்தை கேட்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஒரு நாள். உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுவார். லூக்கா 18 அதிகாரம் 7-8 வசனம் இப்படி சொல்கிறது: தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்தும் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்திலே அவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். எந்த காரியத்திலே நீங்கள் நியாயம் வேண்டும் என்று நிற்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். சத்துருவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையிலே ஒரு நியாயம் கிடைக்குமா, ஒரு நியாயம் வருமா என்று சொல்லி எதிர்பார்க்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நியாயம் செய்வேன். காரணம், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. அநியாயத்துக்கு ஒரு நாளும் கர்த்தர் துணை போக மாட்டார். அநியாயக்காரர்களுக்கு ஒரு நாளும் துணையாய் தேவன் நிற்க மாட்டார். வசனம் என்ன சொல்லுகிறது? நியாயம் செய்கிற கர்த்தர் நியாயத்தின் பக்கத்தில் தான் அவர் நிற்பார். மனுஷர்கள் தங்களை நியாயப்படுத்துவதற்காக பலவிதமான காரியங்களை பேசிக்கொள்வார்கள். ஒரு உண்மையை மறைப்பதற்கு 1000 பொய் சொல்லுவார்கள். பொய் சொல்லி தன்னை நியாயப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் கடைசியிலே எது ஜெயிக்கிறது? உண்மைதான் ஜெயிக்கிறது, நியாயம்தான் ஜெயிக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நியாயம் செய்கிற கர்த்தர். உன் குடும்பத்துக்கு நான் நியாயம் செய்ய போகிறேன். உன் புருஷனுக்கு நான் நியாயம் செய்ய போகிறேன். உன் பிள்ளைகளுக்கு நான் நியாயம் செய்ய போகிறேன். எந்த காரியத்தில் நியாயம் வேண்டும் என்று சொல்லி நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வதை நீங்கள் காண்பீர்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? அதே அதிகாரத்திலே 18ஆம் அதிகாரத்திலே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அநீதி உள்ள ஒரு நியாயாதிபதி இருந்தார். ஒரு விதவை அவனிடத்திலே போய் தனக்கும் தன் எதிராளிக்கும் இருக்கிற வழக்கில் ஒரு நியாயம் வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் ஒவ்வொரு நாளும் தேடி போவாய். ஐயா, எனக்கும் என் எதிராளிக்கும் பிரச்சனை, என்னால் நிம்மதியாய் வாழ முடியவில்லை, எனக்கு நெருக்கத்தை கொடுக்கிறார்கள், என்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், என்னுடைய நன்மைகள் எல்லாம் கொள்ளையிடுகிறார்கள், அநியாயமாய் வாரிக்கொண்டு போக பார்க்கிறார்கள். எங்களுக்கு நியாயம் செய்யணும், என் குடும்பத்துக்கு நியாயம் செய்யணும், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு புருஷன் இல்லை. அப்படி இருந்தால் புருஷன் போய் நியாயத்துக்காய் போராடி இருக்கலாம். இன்னைக்கு எனக்கு புருஷன் இல்லாதபடியினாலே, இதை கேட்பதற்கு யாரும் இல்லாதபடியினாலே என்னை நெருக்குகிறார்கள் ஐயா, எனக்கு நியாயம் செய்ய வேண்டும். எனக்கும் என் பகைஞர்களுக்கும், எனக்கும் என் எதிரிக்கும், என் சத்துருக்களுக்கும் இருக்கிற இந்த வழக்கிலே ஒரு முடிவை கொடுத்தால் நாங்கள் நிம்மதியாய் வாழ முடியுமே என்று சொல்லி போய் நிற்பாள். ஆனால் அந்த மனுஷனோ நியாயமே செய்ய மாட்டான். அவன் அநியாயம் நிறைந்த ஒரு மனுஷன். நியாயம் செய்கிற பழக்கம் அவனுக்கு இல்லை. நியாயத்தின் பக்கம் அவன் நிற்பதில்லை, அநியாயத்தின் பக்கமாக தான் நிற்பான். ஆனால் அன்னித்தினம் தினம் தினம் போய் அலட்டிக்கொண்டே இருக்கிறார். அவன் காலையில எழும்பி வெளியே வந்தால் இந்த மகள் வீட்டுக்கு முன்பாக நிற்பாள். ஐயா எனக்கு நியாயம் செய்யும், ஐயா எனக்கு நியாயம் செய்யும், கண்ணீரோடு கூட நிற்பாள். அசட்டை பண்ணி விட்டு போவான். ஒரு நாள் வந்தது பாருங்கள், இவள் தினமும் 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 வந்து என்னை தொந்தரவு பண்ணுகிறாளே என்று சொல்லி அவள் காரியத்தை விசாரிக்க ஆரம்பித்தான். என்ன பிரச்சனை, எதற்காக நீ ஒவ்வொரு நாளும் வந்து அழுகிறாய், எந்த காரியத்தில் உனக்கு நியாயம் வேண்டும் என்று விசாரிக்கிறான். விசாரித்த பொழுது அவள் சொல்லுகிறாள், என் பகைஞர்களுக்கும் என் சத்துருக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுங்கள் ஐயா என்று சொன்ன பொழுது வேதம் சொல்லுகிறது, அந்த மனுஷன் மனம் இறங்கினான். மனம் இறங்கி அந்த விதவை மகளுக்கு அற்புதம் செய்தான், நியாயம் செய்தான் என்று சொல்லிவிட்டு தான் இந்த காரியத்தை உவமையாக சொல்லிவிட்டு சொல்லுகிறார். அதே போல தம்மை நோக்கி இரவும் பகலும் என் சமூகத்திலே காத்திருக்கிற, என் சமூகத்திலே கண்ணீர் வடிக்கிற, என் சமூகத்திலே ஜெபிக்கிற என் பிள்ளைகளுக்கு நான் நியாயம் செய்யாமல் இருப்பேனோ? என் பிள்ளைகளுக்கு நான் பதில் கொடுக்காமல் போவேனா? இல்லை, கட்டாயம் என் பிள்ளைகளுக்கு நான் பதில் கொடுப்பேன், உனக்கு நான் நியாயம் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, அநேக நாட்களாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா? இந்த ஒரு பிரச்சனையும் நீ மாத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே ஐயா. இந்த நெருக்கம் என்னால் தாங்க முடியல, சத்துருக்கள் என்னை அவமதிக்கிறார்கள், சத்துருக்கள் விரோதமாய் பேசுகிறார்கள், என்ன செய்வோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், ஆண்டவரே எங்களுக்கு நன்மை செய்யும் என்று சொல்லி நீங்கள் தேவ சமூகத்திலே ஜெபிப்பது உண்மையானால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று வேதம் சொல்லுகிறது. வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கையை நோக்கி இருக்குமாய் போல, வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமாய் போல, ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்கிறது வரை எங்கள் கண்கள் உம்மைத்தான் நோக்கி இருக்கிறது என்று தேவ சமூகத்தில் காத்திருக்கிற உங்களை கர்த்தர் கைவிட்டு விடுவாரா? ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருக்கிற உங்கள் குடும்பத்தை தேவன் விட்டு விடுவாரா? இல்லை, நிச்சயமாக அவர் நியாயம் செய்வார். உங்களை ஒடுக்குகிறவர்கள் ஒளிந்து போவார்கள். இயேசுவின் நாமத்தில் சத்துருக்களை நீ தேடியும் காண மாட்டாய். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாக சிதறுண்டு போவார்கள். சகல ஜாதிகளை பார்க்கிலும் நீங்கள் மேன்மையாய் இருப்பீர்கள். காரணம் என்ன தெரியுமா? பதில் கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நியாயம் செய்கிற கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஜெபத்தை கேட்கிறவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஜெபத்தை அசட்டை பண்ணாத கர்த்தர் உங்கள் சார்பாக நிற்கிறார். வேதம் சொல்லுகிறது, வழக்காடுவோம் வாருங்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஜெபிக்கிறவர்களுக்காக தேவன் வழக்காடுவார். ஜெபிக்கிறவர்களுக்காக தேவன் நியாயத்துக்காய் நிற்பார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, உன் காரியம் ஜெயமாக மாறும். உனக்காக கர்த்தர் வழக்காடி உனக்கும் உன் சத்துருவுக்கும் இருக்கிற பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். இயேசுவின் நாமத்தில் நீ வசனத்தை விசுவாசிப்பது உண்மையானால், ஆண்டவர் நியாயம் செய்வார் என்று நம்புவது உண்மையானால், இன்றைக்கு பிறகு கர்த்தர் உங்களுக்கு ஒரு நியாயத்தை செய்வார். நீங்கள் அதை பார்ப்பீர்கள். இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளையுடைய விஷயத்திலே நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்தும் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? அவர் சீக்கிரத்திலே உங்களுக்கு நியாயம் செய்வார். உங்க குடும்பத்துக்கு நியாயம் செய்வார். உங்க ஊழியத்திலே கர்த்தர் நியாயத்தை விளங்க பண்ணுவார். நீ வேலை செய்கிற இடத்திலே உங்கள் நியாயத்தை கர்த்தர் விளங்க பண்ணுவார். பயப்படாதிருங்கள். அவர் நியாயம் செய்ய வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 26:3 என்ன சொல்லுகிறது? கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்ளணும். எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை விட்டுவிடக் கூடாது. வசனம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவரே, உம்மை மறக்காத ஒரு இருதயத்தை தாரும் என்று கேட்கணும். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலையும் நான் உம்மை மறந்து விடக்கூடாது, கர்த்தரை விட்டு விலகக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், பசியோ பட்டினியோ நிர்வாணமோ நாசமோசமோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ எது வந்தாலும் சரி, கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. கர்த்தரை விட்டு என்னை பிரிக்க முடியாது. உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தேவ அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. உலகத்தில் இருக்கிற நெருக்கடிகள் தேவ அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. காரணம், எனக்கு நியாயம் செய்கிற கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அவரை நான் உறுதியாய் பற்றிக் கொள்வேன் என்று யார் நிற்கிறார்களோ அவர்களுக்காக கர்த்தர் நியாயம் செய்வார். அன்பு சகோதரனே, அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, என்ன வந்தாலும் சரி, கர்த்தரை இறுக்கமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். உம்மை விட்டால் எங்களுக்கு வேறு கதி இல்லை ஆண்டவரே, எங்களுக்கு எதையாவது செய்யும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பது உண்மையானால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 25-26 என்ன சொல்லுகிறது? தன் சகோதரனுக்கும் யாக்கோபுக்கும் பிரச்சனை. தன் சகோதரன் 400 பேரோடு கூட வருகிறான். ஐயோ, என் சகோதரன் என்னை அழிக்க வருகிறான், எனக்கு விரோதமாய் பிரச்சனை உண்டு பண்ண வருகிறான் என்று சொல்லி பயந்து ஒளிந்து கொள்ளவில்லை. நடந்தது என்ன? தேவ சமூகத்தில் உட்கார்ந்தான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடுவதில்லை என்று ஆண்டவருடைய பாதத்தை இறுக்கமாய் பிடித்துக் கொண்டான், உறுதியாய் பற்றி கொண்டான். நீர் என்னை ஆசீர்வதிக்காமல் நிச்சயமாய் நான் விட மாட்டேன் என்று சொல்லி நின்றபடியினாலே வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் நியாயம் செய்தார். யாக்கோபுக்கும் தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு இருந்த பிரச்சனையிலே நியாயம் செய்தார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் கூட பிறந்தவர்களுக்கும் இருக்கிற பிரச்சனையிலே கர்த்தர் நியாயம் செய்வார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, யாரை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கிறாய்? எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாய்? ஆண்டவருடைய சமூகத்திலே அவரை உறுதியாய் பற்றிக்கொள். இயேசுவின் நாமத்தில் நீ கர்த்தரை உறுதியாய் பற்றிக்கொள்வது உண்மையானால் உன்னை பின்தொடர்ந்து உன்னை அழிப்பேன், உன் குடும்பத்தை முடிப்பேன், உனக்கு வாழ விட மாட்டேன் என்று சொல்லுகிற மனிதர்களுக்கு நடுவில் கர்த்தர் உனக்காக அற்புதம் செய்வார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, அழிக்க வந்தவனை பட்சமாய் பேச வைத்தார், அழிக்க வந்தவனை சிநேகமாய் பேச வைத்தார், அழிக்க வந்தவனை ஆதரிக்க வைத்தார். அவர்தான் நம்முடைய கர்த்தர். அவர் நியாயம் செய்கிறவர். இரவு முழுவதும் ஜெபித்த ஒரு மனுஷனுக்காக கர்த்தர் செய்வாரானால், இரவு பகலாக தேவ சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற உனக்கு தேவன் பதில் கொடுக்காமல் போய் விடுவாரா? எனக்கு யாரும் இல்லை, அனாதை என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிற உனக்கு தேவன் நியாயம் செய்யாமல் இருப்பாரா? உன்னை அற்பமாய் பேசி அவதூறு பண்ணி உன் பேரை கெடுக்க நினைக்கிற சத்துருக்களுக்கு மத்தியில ஆண்டவரே ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்கிறாயே, கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு நியாயம் செய்வேன். யாக்கோபை போல என் சமூகத்தை உறுதியாய் பிடித்துக்கொள், என் சமூகத்திலே வந்து அமர்ந்துகிற உனக்கு நான் நியாயம் செய்வேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவதாக கர்த்தர் நமக்கு நியாயம் செய்ய வேண்டுமானால் அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 16 வசனம் சொல்லுகிறது, எழும்பி காலூன்றி நில். உங்களுக்கு புரியும்படி சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். உங்களுக்கு நியாயம் செய்ய வேண்டுமானால் நீங்கள் கர்த்தருக்காக நிற்கணும். நீங்கள் கர்த்தருக்காக நிற்பது உண்மையானால் உங்களுக்காக கர்த்தர் நிற்பார். அன்பு சகோதரனே, உங்க குடும்பம் கர்த்தருக்காக நிற்பது உண்மையானால் உங்க குடும்பத்துக்காக கர்த்தர் நிற்பார். ஊரே உங்களை எதிர்த்தாலும் சரி, முழு கிராமமே உங்களை எதிர்த்தாலும் சரி, குடும்பத்தார் எதிர்த்தாலும் சரி, நீங்கள் நேசித்தவர்கள் உங்களை எதிர்த்தாலும் சரி, நீங்கள் கர்த்தருக்காக நிற்பது உண்மையானால், கர்த்தருடைய சமூகத்திலே நிற்பது உண்மையானால், ஆண்டவரை சார்ந்து நீங்கள் நிற்பது உண்மையானால் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்காய் நிற்பார். எழும்பு, எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள், சோர்ந்து படுத்திருக்க வேண்டாம், நீ எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழும்பி காரியத்தை நடப்பி, நீ எழும்பு, உன் விரோதிகளுக்கு மேல் உன் கை உயர்கிற நேரம் வந்துவிட்டது.
நீ எழும்பு, சத்துருக்கள் வெட்கப்படுகிற நேரம் வந்துவிட்டது. நீ எழும்பு, உன் தலை உயர்த்தப்படுகிற நேரம் வந்துவிட்டது. நீ எழும்பி கர்த்தருக்காக நில். பூர்வ காலத்தில் எழும்பினது போல எழும்பு. ஆண்டவருடைய சித்தத்தை செய்வேன், ஆண்டவருக்காய் ஊழியம் செய்வேன், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவேன் என்று சொன்னாயே, பொருத்தனை என்னானது? ஜெபிப்பேன் என்று சொன்னாயே, பொருத்தனை என்னானது? ஆத்தும ஆதாயம் செய்வேன் என்று சொன்னாயே, அது என்னானது? கர்த்தர் சொல்லுகிறார், நீ எனக்கு வாயினால் செய்த பொருத்தனையை நிறைவேற்று. என் சமூகத்திலே நீ நில், எனக்காக நீ நில். ஒரு எலியா எனக்காக நின்றான். கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் எலியாவுக்காய் நின்றேன். பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாய் எலியா எனக்காக நின்றான். அந்த சத்துருக்களுக்கு நடுவிலே நான் எலியாவுக்காய் நின்றேன். அதே போல நீ எனக்காக நிற்பது உண்மையானால் நான் உனக்காக நிற்பேன். நீ எனக்காக நிற்பது உண்மையானால் உன் சத்துருக்கு முன்பாக நான் நிற்பேன். நீ எனக்காக ஊழியம் செய்வது உண்மையானால் எனக்காக நீ எதையாவது ஒரு காரியத்தை செய். ஏதாவது ஒரு விதத்திலே ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவாயானால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்துக்காக கட்டாயம் நிற்பேன். அவர் நமக்காக நிற்கிற தேவன். அப்போஸ்தலர் 14:10 என்ன சொல்லுகிறது? எழும்பி காலூன்றி நில். நீ வார்த்தையை பிரசங்கி, நீ வார்த்தையை சொல்லு. நீ எழும்பி கர்த்தர் செய்த நன்மையை 4 பேருக்காவது சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மையை உங்க வீட்டுக்கு வருகிற மனுஷனுக்கு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மையை பக்கத்து வீட்டுக்கு அறிவிங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மையை சொல்லுங்க. இயேசு யார் என்பதை நீங்கள் சொல்லுங்க. வரப்போகிறது எழுப்புதல். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீ எழும்புவாயானால் உன் கிராமத்தின் எழுப்புதல் உன்னை கொண்டு இருக்கும். கர்த்தர் உன் குடும்பத்தை ஒரு எழுப்புதலுக்காய் பிரித்தெடுக்க விரும்புகிறார். உன் பிள்ளையை எழுப்புதலுக்காய் பிரித்தெடுக்க விரும்புகிறார். உன் குடும்பத்தை எழுப்புதலை பங்குள்ளவர்களாய் மாற்ற விரும்புகிறார். தெளிவாய் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தில் உன் கிராமத்திலே எழுப்புதல் வரப்போகிறது. உன் குடும்பத்திலே எழுப்புதல் வரப்போகிறது. நீ ஆராதிக்கிற சபைக்குள்ளே எழுப்புதல் வரப்போகிறது. ஊழியர்களுக்குள்ளே எழுப்புதல் வரப்போகிறது. விசுவாசிகளுக்குள்ளே ஒரு எழுப்புதல் வரப்போகிறது. காரணம், தேவன் தேசத்தை அசைக்க போகிறார். பட்டணங்கள் அசைக்கப்பட போகிறது. கர்த்தர் ராஜரீகம் செய்வார். எழும்பு, எழும்பி காலூன்றி நில். சோர்ந்து போய் படுத்திருக்காத. என்ன சொன்னா என்ன, யார் என்ன பேசினா, இயேசு என்ன சொன்னார் அதை பாரு. இயேசுவை பார்த்துட்டு ஓடு. ஓட தொடங்கிட்ட இல்ல, பின்னிட்டு பார்க்காத.
ஆண்டவருக்காக வாழ்வேன் சொல்லிட்ட இல்ல, பின்னிட்டு பார்க்காத. கர்த்தருடைய சபைக்கு வந்துட்ட இல்ல, பின்னிட்டு பார்க்காத. மனுஷர்களை பார்த்து கர்த்தர் உனக்கென்று வைத்த நோக்கத்தை இழந்து விடாதே. நீ எழும்பி காலூன்றி நில். உனக்காய் தேவன் பேசுவார். நீ பேசுவதை நிறுத்து. நீ சத்துருக்களோடு கூட பேசுவதை நிறுத்து. உனக்கு விரோதமாய் எழும்புகளை குறித்து தினம் தினம் பேசுவதை நிறுத்து. கர்த்தர் உனக்காய் பேச இடம் கொடு. நீ பேசிக்கொண்டு இருக்கிறது வரை கர்த்தர் உனக்காய் நியாயம் செய்ய முடியாது. நீ சண்டையிட்டுக் கொண்டு இருக்கிறது வரை கர்த்தர் உனக்காய் நியாயம் செய்ய முடியாது. நீ தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டுக் கொண்டிருப்பாயானால் எப்படி தேவன் உனக்கு நியாயம் செய்ய முடியும்? நோக்கத்தை அறிந்து கொள். நீ எதற்காய் பிடிக்கப்பட்டாயோ அதை புரிந்து கொள். எந்த நோக்கத்துக்காக உன் குடும்பத்தை பிரித்தெடுத்தாரோ அதை புரிந்து கொள். உன் பிள்ளையின் மேல் கர்த்தருடைய நோக்கம் இருக்கிறது தெரியுமா? உன் சந்ததியின் மேல் கர்த்தருடைய நோக்கம் இருக்கிறது. சந்ததியை அழிக்க நினைக்கிற சத்துருவின் சூழ்ச்சிகளை கர்த்தர் அழித்து போடுவார். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எழுந்து நீ காலூண்டி நில், நான் உனக்கு நியாயம் செய்வேன். நீ எனக்காக நில் மகளே, என் நாமத்தை தரித்துக் கொண்டு நீ எனக்காக நில். நான் உனக்காக நின்று உனக்காக நான் பேசுவேன், உனக்காக நான் செயல்படுவேன், உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். ஒரு நியாயம் உனக்கு வெளிப்படும். நியாயம் மறைக்கப்பட்டு விட்டதே என்று சொல்லாதே. நியாயம் ஒரு நாளும் சாகாது. நியாயம் ஒரு நாளும் சத்து போகாது. அநியாயம் ஒரு நாளும் ஜெயிக்காது, ஜெயிக்க விடவும் மாட்டார். நியாயம்தான் ஜெயிக்கும். என்னதான் பேசி உன்னை குற்றப்படுத்தினாலும், தவறே செய்யாமல் உன்னை தவறு தவறுக்காரன்னு சொல்லி உலகம் முழுவதும் உன்னை குறித்து மோசமா பேசினாலும் அநியாயம் நிற்காது, நியாயம் நிற்கும். அநியாயக்காரன் பக்கத்திலே கர்த்தர் இல்லை, நியாயத்துக்கு நிற்கிறவன் பக்கத்திலே கர்த்தர் இருக்கிறார். நீ கர்த்தருக்காக நில். ஆண்டு சொல்லுகிறார், உனக்கு நான் நியாயம் செய்வேன். நீ ஆண்டவரை உறுதியா பிடிச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையும் இயேசு மறக்க கூடாது. ஆண்டவரே, உம்மை மறக்காத இருதயத்தை எனக்கு தாருன்னு கேளுங்க. ஆண்டவரை மறந்துட்டு வாழ முடியாது. அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் சில சூழ்நிலைகள் நம்மை பரீட்சித்து பார்ப்பார். என் பிள்ளை என்ன செய்கிறார், இந்த நெருக்கத்தில் என்ன செய்கிறார், இந்த கஷ்டத்தில் என்ன செய்கிறார் என்று அவர் நம்மை சோதித்து பார்ப்பார். நாம் கர்த்தருக்காக நிற்கணும். உறுதியா நில்ல, கர்த்தர் கைவிட மாட்டார். உறுதியா நில்லு. அற்பமா பேசுவாங்க, தைரியமா நில்லு. வந்துட்டான்னு சொல்லுவாங்க, தைரியமா நில்லு. தவறா பேசுவாங்க, விடாத. கர்த்தரை மாத்திரம் விடாத. யார் என்ன பேசினாலும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தருக்காக நில் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டாவது சொல்லுகிறார், நீ எழும்பி நிற்கணும். கர்த்தருக்காக நீங்க நிற்கணும்.
நீங்க சோர்ந்து போக வேண்டிய கூட்டம் அல்ல, பின்மாறி போக வேண்டிய கூட்டம் அல்ல. எழுப்புதலுக்காக கர்த்தர் பிரித்தெடுத்த கூட்டம். கர்த்தர் உங்களை எழுப்புதலுக்காக பிரித்தெடுத்திருக்கிறார். உங்க குடும்பத்தை எழுப்புதலுக்காக தெரிந்திருக்கிறார். உங்களை எழுப்புதலுக்காய் தெரிந்திருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்யும்படி, உங்களுக்கு ஒரு நியாயத்தை செய்யும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். நிச்சயமா சொல்லுகிறேன், உங்களுக்கு பதில் வரும். நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் ஒரு நல்ல பதிலை கர்த்தர் கொடுப்பார். நாம் ஜெபிக்கலாமா? தேவ சமூகத்தில் நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். அப்படி கண்களை மூடி முடிந்தால் என் கூட ஜெபியுங்கள். முழங்கால் படியிட்டு உங்க பிரச்சனையை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். எந்த காரியத்தில் கர்த்தருக்கு நியாயம் செய்யணும் அந்த காரியத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தடைகளை மாற்றுகிற கர்த்தர், அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் இன்றைக்கு எங்கள் நடுவில் இருக்கிறப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்கிற விசுவாசிக்கிறேன். தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற பிள்ளையுடைய விஷயத்திலே நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்தோம் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? அவர் உங்களுக்கு நியாயம் செய்வான்னு சொன்னீங்களேப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் எந்த காரியத்தில் ஒரு நியாயத்தை கேட்கிறார்களோ, எந்த காரியத்தில் அற்புதங்களை கேட்கிறார்களோ, அந்த காரியத்தில் கட்டாயம் ஒரு அற்புதத்தை தேவன் செய்து பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா நெருக்கடிகளுக்கும் முடிவு வரட்டும். சத்துருக்கள் வெட்கப்படட்டும். காரணமில்லாமல் பகைக்கிற சத்துருக்கள், குற்றப்படுத்துகிற சத்துருக்கள் எல்லாரும் வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் செயல்படுவீராக. சாத்தானின் தந்திரங்களுக்கு ஒரு முடிவு வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். குடும்பத்திலே சமாதானம் உண்டாகட்டும், குடும்பத்திலே சந்தோஷம் உண்டாகட்டும். ஆண்டவரே, பிள்ளைகள் ஜெபிக்கிற காரியத்தில் கட்டாயம் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு நீ செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பத்திலே ஒரு சமாதானம் வருவதாக. இயேசுவின் நாமத்தில் சத்துருவின் இரைச்சல்கள் முடிவுக்கு வருவதாக. சத்துருவின் ஆரவாரம் முடிவுக்கு வருவதாக. உம்முடைய பிள்ளைகளை ஏமாற்றுகிற ஆவிகள் அழிந்து போகும்படி ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் மகிமையை வெளிப்படுத்தி அற்புதம் செய்யும்படி ஜெபிக்கிறேன். இரக்கத்தின் கரம் வெளிப்படட்டும். பெரிய காரியம் செய்யுங்க. கேட்கிற எல்லா காரியத்திலும் அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரத்திலும் இதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். மற்றவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை குறித்து அறிமுகப்படுத்துங்கள். ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.